நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய uzhavi organization அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ NIA தகவல் எல்லாமே பத்திரிகைகளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா? இன்றைக்கி தினமலரும் தினகரனும் போட்டி போட்டு அரை பக்கத்துக்கு நம்ம சாட்டை துரைமுருகன் வந்து அவர் வீட்டில் சோதனை செஞ்சப்ப பல ஆவணங்கள், பல கோடிக்கணக்கான பண பரிமாற்றம் நடந்ததுக்கான ஆவணங்கள், அப்புறம் அவர் வந்து ஆயுத போராட்டத்துக்கு எல்லாம் தயாராகிட்டு இருக்கிற மாதிரி செய்தி, அதுக்கு உண்டான ஆவணங்கள் எல்லாம், அதற்குண்டான ஆவணங்கள் எல்லாம் NIA கைப்பற்றினாங்களாமா. அப்புறம் இவருக்கு பல கோடி பணம் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கு, அதையும் கண்டுபிடிச்சிட்டாங்களாமா. எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ NIA வந்து அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து 2022ஆம் ஆண்டு ஓமலூரில் ஒரு ரெண்டு தம்பிகளை கைது பண்ணும்போது அவங்க ஏதோ நாட்டு துப்பாக்கி கையில் வச்சுருந்த மாதிரியும், அதோட தொடர்ச்சியாக இவங்க மேலே சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணைக்காக வந்துட்டு போயிருக்காங்க, வீடுகளில் சோதனை செஞ்சுருக்காங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, வீடுகளில் வந்து பிரபாகரன் புத்தகத்தை தான் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு. ஆனால் தினமலரும் தினகரனும் போட்டி போட்டுட்டு நாம் தமிழர் கட்சி ரெண்டாக உடைக்க சதி, seeman உக்கு தெரியாமல் சாட்டை பணம் வாங்கிட்டாரு, இந்த மாதிரி அரை பக்கத்துக்கு போட்டு பயங்கரமாக சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இது என்ன மனநிலைன்னு எனக்கு புரியல. இப்போ இவங்க என்ன சொல்ல வர்றாங்க? NIA அதிகாரிகள் வந்து தினகரனுக்கும் தினமலருக்கும் வந்து செய்தியை கசிவி விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்களா? அப்படி கசிவி விட்டுருந்தா அந்த அதிகாரி யார்? இவ்வளோ உண்மையை சொல்கிறவங்க அப்புறம் அவரையும் சொல்லாமல்ல. ஏன்னா இது செய்தித்தாளில் வரும்னு தெரிஞ்சே அந்த அதிகாரி சொல்கிறாரு அப்படின்னா அவர் பேரையும் சொல்லிட்டு போக வேண்டியது தானே. என்னப்பா இது விளையாட்டு? என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க மக்களை? சரிப்பா, அதெல்லாம் அந்த காலம். நீங்கள் ஐயோ அம்மான்னு கத்தணுன்னா உங்கள் மேலே கருணை வர்றதுக்கு. இப்போ நீங்கள் எங்கள் மேலே வந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் மேலே வந்து நீங்கள் மிகப்பெரிய வழக்குகள் சந்தேகத்திற்கிடமாக வந்து சோதனை பண்ணுறதுக்கு வந்துட்டீங்க அப்படிங்கிறதுக்காகவே அவங்க குற்றவாளி ஆயிடுவாங்க. எனக்கு ஒன்றும் புரியல, இது என்ன மனநிலை? நீங்கள் யாரை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த வேலையை நீங்கள் செஞ்சிட்ருக்கிறீங்க? இதுக்கு தினகரன் தினமலர், தினமலர் வந்து மேலே ஆதிக்க நாளிதழ், தினகரன் வந்து நம்ம மேலே உட்காந்துக்கிறவங்க நாளிதழ். என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? இல்லை ஒரு பொய் பேசலாம், அதுக்கு இன்னும் அரை பக்கத்துக்கு பேசுவீங்களா? செய்தித்தாளில் அரை பக்கத்துக்கு நீங்கள் ஒரு விளம்பரம் கொடுக்குறீங்க அப்படின்னா எவ்வளோ செலவாகும்? ஒரு அவதூறு பரப்பும்போது அதை இந்த அளவுக்கு நீங்கள் வேகமாக கொண்டு வரணுமா? என்னையே உங்களுக்கு கூப்பிட்டு தகவல் சொல்லிட்டாங்களா? இல்லை அவங்க வந்து விசாரணைக்காக வந்தாங்க, அவங்கள வர சொல்லி போட்டு சம்மன் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க இப்போ கார்த்தி இன்றைக்கி ஆஜராக வேண்டியதாக இருந்துச்சு, அவர் தந்தையாருக்கு உடல்நலம் சரியில்லாதனால அவர் இன்றைக்கி ஆஜராகலை. 7ஆம் தேதி எல்லாருமே ஒன்றா போய் NIA அலுவலகத்துக்கு போய் அவங்க கேட்குற கேள்விகளுக்கு இவங்க பதில் சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் தானே உங்களுக்கு என்னென்ன தெரிய வரும். அதுக்குள்ளே நீங்களாக பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்களாக செய்தி போட்டுருக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சி ரெண்டாக உடைக்கிறாங்க, கோடி கோடியாக பணம் வந்துருச்சுன்னு ஆவணம் கிடச்சிருச்சுங்கிறீங்க. எங்களுக்கு ஒன்றும் புரியல. ரெண்டாவது, கோடி கோடியாக பணம் வருதுன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. உண்டியல் குலுக்கி மாநாடு கூட்டம் போட்டாலே அந்த கூட்டத்தில் பூரா உண்டியல் குலுக்கி பிச்சை எடுத்து கட்சி நடத்துறீங்கன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. எங்களுக்கு ஒன்றும் புரியல. சரி, எப்படியா இருந்தாலும் 7ஆம் தேதி நம்ம உறவுகள் வந்து NIA அலுவலகத்துக்கு போய் அவங்க கேட்குற கேள்விகளுக்கு இவங்க பதில் சொல்ல போகிறாங்க. அதுக்கு நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசறையும் தயாராக இருக்குது, நம்ம உறவுகளும் தயாராக இருக்காங்க. இதுக்கு ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. சோதனை வந்த உடனே சோதனைக்கு வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே நெஞ்சு வலிக்குது, சோதனை பண்ணும்போது நெஞ்சு வலிக்குது, ஐயோ அம்மான்னு கத்தி கூப்பாடு போடுறதுக்கு நாங்கள் ஒன்றும் திராவிடத்தின் வழி வந்தவர்கள் இல்லையே. சாட்டை வந்து இவர் வீட்டில் சோதனை நடக்கும்போது சாட்டை சென்னையில் இருக்கார். 9 மணிக்கு தகவல் தெரிஞ்சோன்னா அவர் கிளம்பி 2 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டார்ல. நீங்கள் எங்கே சோதனை நடத்துனீங்களோ அங்கேயே வந்துட்டா அப்படி இல்லை. என்னப்பா உங்கள் ட்விஸ்ட்டு, ஒன்றும் புரியல. சரி பரவாயில்ல விடுங்க, 7ஆம் தேதி எல்லாம் தெரியும் என்னென்ன நீங்கள் சொன்னது சரியா, இல்லை NIA சொன்னது சரியா, நீங்கள் சொன்னது சரியா, இல்லை நாம் தமிழர் கட்சி உறவுகள் சொல்கிறது சரியா அப்படிங்கிறது விசாரணையில் தெரிய போகுது. ஆனால் இதுக்கப்புறம் சாட்டையோட ஆட்டம் வேறு மாதிரி இருக்குது. சரி, உப்பத்தினவன் தண்ணி குடிக்கணுமில்ல, குடிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ரெண்டாவது, புதுசாக பாஜக கூட்டணி உருவாகிறது. பாஜக கூட்டணி எப்போ கலைஞ்சதுன்னு கேட்குறீங்களா? அதாவது இயற்கையாக வந்து இலதலைகளை வந்து ஆடு சாப்பிடும், நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. இலதலைன்னு இருந்தால் ஆடு சாப்பிட தான் செய்யும். ஆடு என்னமோ ஒரு இலையை முழுசாக சாப்பிட்டு அது பிடிக்கலன்னு துப்பிரிச்சாட்டு இருக்குது. இப்போ ரெண்டாவது இலையை சாப்பிட்டு இருக்குது. நல்லா பசி ஆறுனா சரி, தப்பு இல்லை. ரெண்டாவது, இப்போ அந்த அம்மா இருக்க வரைக்கும் பயங்கரமான எதிர்ப்பு இருந்துச்சு மத்திய ஒன்றிய அரசுக்கு. அவங்களா இவங்களாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த காட்சி மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஜகவின் கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம்னு இவங்க சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஏய், திராவிட கட்சி தான் இப்போ தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்தீங்க இத்தனை வருஷமா, அப்போ உங்கள் கூட்டணியில் தானே அவங்க வரணும், அவங்க கூட்டணிக்கு எதுக்கு நீங்கள் போகிறீங்க? புரியலையே. இப்படி பார்த்தாலுமே அது என்ன, டிடிவி ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேரும் கூட பாஜக கூட்டணி தொகுதி பங்கீடு பற்றி பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கான். எப்படி இருக்குது? இவங்க தான் வந்து சனாதனத்தை வேரோட அறுத்தலன்னு கிளம்புனவங்க இவங்கல்ல. எனக்கு ஒன்றும் புரியல. இது இப்படி கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு நாங்கள் தான் இந்த நிலப்பரப்புலேயே பெரிய கையே, எல்லா இடத்துலையும் நாங்கள் தான் ஆண்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு பயங்கரமாக வெட்ட வெளியில் கம்பெல்லாம் சுற்றி கரகரன்னு சுற்றி போட்டு தனியாகவே நின்றுருக்கலாமே கெத்தா. தனியாக நிற்கிறதுக்கு ஏனோ முடியல போல தெரியுது. இங்கே கூட்டணிக்கு ஆள் தேடிட்டு இருக்கிறாங்களாட்டுக்குது. என்ன பண்ண நீ எந்த இடத்துல நீ பெரிய ஆளாகவே இருந்தாலும் இந்த மண்ணில், இது தமிழ் மண்ணாச்சே, கொஞ்சம் சிரமந்தேன். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி உச்ச நீதிமன்றத்தில் KKSSR அவர்களோட அவரும் தங்கம் தென்னரசும் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. யார் மேலே? நீதிபதி மேலே. இவர் எப்படி எங்கள் சொத்து குவிப்பு வழக்கை வந்து விசாரிக்கலாம், அது தனி பெஞ்சு தானே விசாரிக்கணும், நாற்காலி தானே விசாரிக்கணும், மேசை தானே விசாரிக்கணும்னு வழக்கு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சாமா, அவர் சுயமாக எடுத்து இந்த வழக்கை விசாரிக்கிறாரு, அதுக்கு தலைமை நீதிபதி உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி உத்தரவு கண்டிப்பாக வேணுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதுவும் இல்லாமல் அவர் விசாரிக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு யார் சொன்னா? சொத்து குவிப்பு வழக்கை யார் விசாரிக்கும் நீங்கள் எப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க? இது எங்களுக்கு ஒன்றும் புரியலையேன்னு அவங்க திருப்பி இவங்களை கேட்க ஒரே தமாஷா இருக்குது நீதிமன்றத்தில் பூரா. என்ன பண்ணுறது? இப்போ ஆடு அங்கே சாப்பிட, இவங்க இங்கே ஓட. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து NIA வச்சு மிரட்டி ஏதோ பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நம்மளும் இங்கே தான் இருக்க போகிறோம். ஆனால் மக்களை கலைக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிறீங்க வேறு. தெளிவாக முடிவு பண்ணி என்ன பண்ணீங்க? போன தடவை சட்டமன்ற தேர்தலப்போ மையத்தில் உட்கார வைக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்புனீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து நம்ம வயசானவர் பிடிச்சி தொந்தரவு பண்ணி தொந்தரவு பண்ணி அவரும் கொள்கையெல்லாம் கேட்குறாங்க, தலை கிறுகிறது போச்சுன்னு சொல்லி பயந்தவர் தான் அன்னைக்கு.
அவர் பிடிச்சி தூக்கி நிறுத்தலான்னு பார்த்தீங்க. அவர் நான் ஆனால் நேராக சிஎம் தான் அவன், முதலமைச்சர் தான் ஆவன்னு சொல்லி போட்டு அவர் பேசாமல் படுத்து தூங்கிட்டார். அப்புறம் பார்த்தீங்க சரின்னு சொல்லி போட்டு அடுத்த ஆள் மையத்தில் கொண்டு வந்து உட்கார வச்சிங்க. அது என்னாச்சுன்னு பார்த்தீங்க. இப்போ 2024 26க்கு ஒருத்தர் தயார் பண்ணிக்கிறீங்க. என்னப்பா இது? நாம் தமிழர் கட்சினா இப்படி பயந்துக்குவீங்களா நீங்கள்? ஏன் இப்படி பயந்துக்கிறீங்க? தனியாக நிற்கிறதோட பலம் என்னன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? தனியாக நின்று என்ன ஆவீங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு நடிகராக பிடிச்சி இறக்கிட்டு இருக்கிறீங்க. ஏப்பா இன்னுமே தமிழ்நாட்டு மக்கள் பூரா நடிகர் பின்னாடி போயிட்டு இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் 2009க்கு முன்னாடிப்பா, திராவிடர்கள் ஆட்சி காலத்தில். இப்போ நாங்கள் தமிழ் தேசியம் வந்துட்டோம்ல, தமிழ் பேசுகிறோம்ல, தமிழை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்ல. திராவிடர்கள் இங்கே வந்து முதலமைச்சர் ஆகிறக்கும் ஆட்சி நடத்துவதற்கும் அதிகாரம் செய்வதற்கும் வழிவிட்டது யார்? நாங்கள் தமிழர்கள். இப்போ நாங்கள் அந்த வழியை அடைச்சிட்டோம்ல. இன்னி எப்படி கொண்டு வந்து நீ மறுபடி மறுபடி நடிகர்களாக கொண்டு வந்து இறக்குவே? ஏன் வேறு யாருமே உங்களுக்கெல்லாம் நல்லவங்களா தெரியலையா? என்னமோப்பா நீங்களும் விளையாண்டு விளையாண்டு பார்க்குறீங்க. நடத்துங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எப்படி வந்தாலும் சரி, என்ன நடக்க போகுதோ அது நடக்கும். இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு பேட்டியில், வலைவலியில் பேட்டியில் பார்த்தீங்கனாலே மக்களெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இளவயது வாலிபர்கள், நீங்கள் விஜய் ரசிகரா அப்படின்னா, ஆமாம் நான் தீவிர விஜய் ரசிகர் அப்படிங்கிறாரு. அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, யாருக்கு ஓட்டு போடுவீங்க? நான் சினிமாவில் திரைப்படத்தில் விஜய் ரசிகனுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவரோட தீவிர ரசிகன் தான், அதில் ஒன்றும் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஓட்டுன்னு வரும்போது நாம் தமிழருக்கு தாங்க போடுவேன் அப்படின்ட்டாங்க பொசுக்குன்னு. இளைஞர்கள், இளைஞிகள், படிச்சுட்டு இருக்கிற கல்லூரி மாணவிகள், மாணவர்கள், ஓட்டு முதல் முறை ஓட்டு போட போகிறவங்க, குடும்ப பெண்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், தானி ஓட்டுநர்கள், எல்லாரும் நடுத்தர வர்க்க இளைஞர்கள், வீட்டு தந்தைமார்கள் எல்லாருமே மாறிட்டாங்கல்ல. ஏன்னா அவங்க இந்த திராவிடத்தால் நடக்கிற கஷ்டங்களை பூரா அனுபவிச்சுட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாளும். இரவு தூங்கி காலையில் எந்திரிச்சா தான் நிஜம். எந்திரிச்சாலும் எவ்வளவு தூரம் ஓடணும்னு தெரியாமல் ஓடிட்டு இருக்கிறான். அப்போ அதெல்லாம் அவனுக்கு பயமாக இருக்காதா? அவன் அனுபவிச்சிட்டான்ல அந்த 60 வருடமா. எத்தனை நாளைக்கு இப்படியே நீங்கள் மக்களை ஏமாற்றிக்கிட்டே இருப்பீங்க? தெளிவு பெற்றுட்டு வர்றாங்க மக்கள். அதனால் உங்கள் விளையாட்டை கொஞ்சம் மாற்றி விளையாண்டு பாருங்கள், ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. <laughs> நன்றி, வணக்கம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நாளைக்கு நம்ம தம்பி வந்துடுவான், அவங்க கூட சேர்ந்து பேசுவோம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.